நண்பர்களே, நம்ம முதல்ல இருந்து ஆரம்பத்துல இருந்து நம்ம மட்டுமில்ல நிறைய நண்பர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, கடன் வாங்காதீங்க, கடன் வாங்கினா கரெக்டாக கட்டுங்க. நம்ம நிறைய வீடியோ சொல்லிட்டோம். நிறைய நம்ம கமெண்ட்ல கேட்டுக்கிறாங்க, நான் பணம் கட்ட முடியல, நான் வந்து லோன் வாங்கிட்டு கட்ட முடியல, என்னை டார்ச்சர் பண்றாங்க, அந்த மாதிரி நிறைய தகவல் வருது. உங்க எல்லாத்துக்கும் சுருக்கமாக சில சில பதில் சொல்றேன், கேட்டுக்குங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃபுல்லாக பாருங்க. கடன் வாங்குறது நம்ம தகுதிக்கு மீறி வாங்கிடுறோம், வாங்கி வீடு கட்டிடுறோம். வாங்கும்போதே நம்ம நம்ம நிறைய தடவை சொல்றோம், என்ன பண்றோம், பாதி பணம் கைப்பில் இருக்கிற பணத்தை போட்டுட்டு மீதி பணத்தை கடன் வாங்கினா பரவாயில்ல அப்படின்னு சொல்றோம். அதுவும் வாங்குறது நேஷனாலிட்டி பேங்க், பொதுத்துறை நிறுவனங்கள் வங்கிகள்ல வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது யூஸ். அதை விட்டு போட்டு நிறைய நான் பேங்கிங் செக்டர்ல நிறைய நிறுவனங்கள் இருக்கு, நிறைய கம்பெனிகள் இருக்கு, முட்டு போல பல கம்பெனிகள் இருக்கு. அதுல பணம் வாங்கினா என்ன பண்ணிடுறாங்க அவங்க, டார்ச்சர் பண்ணி டென்ஷன் படுத்தி நம்ம கசக்கி புளிகிற மாதிரி இன்ட்ரெஸ்டாக ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்டாக இருக்கு. அதே மாதிரி கட்டக்கூடிய பணம் அதிகமாக இருக்கு. நீங்கள் வந்து உங்களை டார்ச்சர் பண்ணி வசூல் பண்ணிடுறாங்க. நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கட்டுறோம், கட்டிட்டு இருக்கிறோம். சில நேரங்கள் கட்ட முடியாமல் போயிட்டா என்ன பண்ணலாம், விவரம் விவரமாக பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறோம், அல்லது ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறோம், சுய தொழில் செய்கிறோம். நம்ம எதிர்பார்க்கிற வருமானம் வந்துட்டு இருந்தா பரவாயில்ல, நம்ம வந்து லோனை கரெக்டாக கட்டிடலாம். சப்போஸ் எங்கேயோ ஒரு பக்கம் இடராகி நமக்கு ஏதோ ப்ராப்ளம் ஆகி, அல்லது ஒரு யாருக்காவது வீட்டை உடம்பு சரியில்லாம போனதோ, அல்லது வந்து தொழில் நல்லபடியாக எல்லாம் போச்சுனாலோ கட்ட முடியாமல் போயிடுச்சுன்னா, ஒரு டியூ பெண்டிங் ஆச்சுன்னா திறந்து அப்படியே டக்கு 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 டக்குன்னு அப்படியே டிராஃபிக் ஜாம் ஆகிற மாதிரி நிறைய டியூ பெண்டிங் ஆயிரும். அதுக்கு கொண்டு போகாதீங்க. அந்த முப்பது நாளைக்குள்ள எப்படியாவது ரிஸ்க் எடுத்து டியூ பெண்டிங் இல்லாமல் கொண்டு போ கட்டிடுங்க. நீங்க ஒன்று பெண்டிங் விட்டீங்கன்னா அப்படி டக்கு டக்கு டக்குன்னு சேர்ந்துடும், ரொம்ப கஷ்டமாயிரும். சரி, பெண்டிங் ஆகி போச்சு, பேங்க்ல டார்ச்சர் பண்றாங்க, அல்லது அந்த ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரன் நம்ம டார்ச்சர் பண்றான், என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது நீங்க வந்து பயப்படாம நம்ம கையெழுத்து போட்டு பணம் வாங்கிக்கிறோம், அதை மறந்துடக்கூடாது. எம்ஓடி பண்ணி கொடுத்துக்கிறோம், சொத்துன்னா சொத்துக்கு அடமானம் வச்சு தான் வாங்கிக்கிறோம். நம்ம கரெக்டாக கட்டணும், கட்ட முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. பயப்படாம நேரா போய் அந்த வங்கி மேலாளரை போய் சந்திங்க. வங்கியோ அல்லது அந்த ஃபைனான்ஸ் கம்பெனியோ அல்லது அந்த நிதி நிறுவனம் போய் நீங்க நேரில் பார்த்து, இந்த மாதிரி நான் பண்ணிட்டு இருந்தேன், என் தொழிலில் இருந்து சுணக்கமாயிருச்சு, அல்லது எனக்கு இந்த வீட்டில் இந்த ப்ராப்ளம் ஆயிடுச்சு, என்னால் வந்து இப்போதைக்கு நான் சொன்ன மாதிரி கட்ட முடியல, என்ன பண்ணலான்னு அவங்களே ஐடியா கேட்டிங்கன்னா, பணிவாக பொறுமையாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நல்ல ஐடியாக்கள் தருவாங்க. நீங்கள் இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க. அதை விட்டு போட்டு நான் வந்து கட்டும்போது கட்டுவேன், எனக்கு தெரியுமில்ல, கட்ட தெரியுமில்ல, அல்லது வந்து எடுத்தறிஞ்சு பேசுறதா, உன்னால் பண்ண முடிஞ்சது பண்ணிக்கோ, இப்படியெல்லாம் பண்ணினீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு பாதகமாகத்தான் வரும்.
நிறையா நம்மகிட்ட வர ஃபோன் கால் வர ஃபோன் கால் நம்மளுக்கு வர மெசேஜ் நிறைய நீங்கள் கமெண்ட்ல நம்ம வீடியோவில் பிரச்சனை தெரியும், எனக்கு இப்படியே போச்சு அப்படியே போச்சு, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது அப்படின்னு. இதுக்கெல்லாம் காரணம் தீதும் நன்றும் பிறதர வாரா. நம்ம ஏ பேசுறதை வச்சு தான் அவங்க வந்து நம்ம மேலே ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஏன்னா அத்தனையும் சட்டத்திட்டங்கள் அனைத்தும் யாரு கடன் தராங்களோ, கடன் இந்தோர், தமிழ்ல சொல்லணும் கடன் இந்தோர், அவங்களுக்கு சாதகமாக தான் அரசாங்க சட்டங்கள் இருக்கு. அதனால உங்க சொத்தை காப்பாற்றணும்னா நேராக போய் நீங்க வந்து பேசுங்க, பேங்க் மேனேஜர் பேசுங்க, ரீசெட்டில் பண்ணி தர சொல்லுங்க. அதாவது நான் வந்து கடனை வந்து எனக்கு மாற்றி இப்போ மாதம் இருபதாயிரம் கட்டிட்டு இருக்கிறீங்கன்னா என்ன இருபதாயிரம் கட்ட முடியாது, நான் ஒரு பத்தாயிரம் கட்டுற மாதிரி பண்ணி கொடுங்க, அல்லது ஒரு ப பன்னெண்டாயிரம் கட்டுற மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னா அவங்க கணக்கு ஐடியா கொடுப்பாங்க. நீங்க நீங்க இதுக்கு இதுக்கெல்லாம் வந்து நீங்க நீங்க சொல்றது உண்மையை பேசணும், முழுக்க முழுக்க உண்மையை பேசணும். அவங்கள்ட்ட போய் நம்ம ப்ரா ஏதோ ஒரு தப்பா நடந்துக்கலாம் அப்படின்லாம் நினைச்சாங்கன்னா அவங்க அது பாரமாயிரும், நம்மளுக்கு பாரமாயிரும். மேட்டர் சொல்லிட்டீங்கன்னா அவங்க இல்லைங்க இனிமேல் இப்படி பண்ணலாம், நீங்க வந்து ரீசெட்டில் பண்ணி நீங்க இவ்வளோ இவ்வளோ கட்டலாம், அல்லது உங்களுக்கு ஒன்று அவசியம் அத்தியாவசிய தேவை, ரொம்ப அத்தியாவசிய தேவை இருந்ததுன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து டாப் அப்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் போக வேண்டாம், அது தேவைப்பட்டாலும் டாப் அப் பண்ணி அதை அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணி கொடுப்பாங்க. இதெல்லாமே வந்து நீங்க நேரில் போய் பேசுறதுல தான் இருக்கு. கண்டிப்பா பேசுங்க, உங்க சொத்தை காப்பாத்துறதுக்கான முழு முயற்சி செய்யுங்க. செஞ்சீங்கன்னா தான் நீங்க தப்பிக்க முடியும். இப்போ நல்லா மைண்ட்ல வச்சுக்க வேண்டிய ஒண்ணே ஒன்று என்னன்னா, நம்ம கை நீட்டி காசு வாங்கிக்கிறோம், கட்டியே ஆகணும். அது எந்த ஒரு கடனாக இருந்தாலும் கட்டித்தான் ஆகணும். இப்போ அதே மாதிரி நம்ம வந்து ஒரு கொஞ்சம் பண நெருக்கடி சிரமத்தில் இருக்கும்போது யாரோ நண்பர்களா நமக்கு நமக்கு நல்லதுன்னு நினைச்சு நமக்கு ஒரு ஐடியா தருவாங்க. நண்பர்கள் அல்லது உறவினர்கள் யாராவது சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதப்பா, என்னத்தை பண்ண முடியும், எல்லாம் எல்லாம் அங்க அப்படியாச்சு இங்க இப்படியாச்சு, நம்ம பாத்துக்கலாம் அப்படி இப்படின்னு. இந்த மாதிரி எல்லாம் தவறான வழிகாட்டுதல் மூலயமா நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் சொத்து உங்களை விட்டு போயிடும். ஏடா இப்படி சொல்ற நினைக்காதீங்க நீங்க. இது நிறைய நிறைய நடந்துட்டு இருக்கு. நீங்க இந்த பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஏழாயிரம் இப்போ வரும். அவனுக்கு வந்து நீங்க மூணு மாசம் தொடர்ந்து கட்டலைன்னா என்பி நான் பேமெண்ட் அக்கௌண்ட் கொண்டு போய் கொண்டு போயிருவாங்க, என்பிஏ கொண்டு போயிருவாங்க. கொண்டு போயிட்டாங்கன்னா அடுத்த மூணு மாசம் உங்களுக்கு கிரேஸ் பீரியட். அது கூட்டு அடுத்த ஸ்டெப் வந்து அவன் வந்து பக்காவா டிஎட்ல கேஸ் ஃபைல் பண்றது, நோட்டீஸ் அனுப்புறது, பேப்பர்ல கொடுக்கறது, ப்ராசஸிங் பாட்டுக்கு ஆகிட்டே இருக்கும். இந்த அத்தனை செலவும் நம்மளை சேர்ந்தது தான். அதாவது ரெண்டு பேர்த்துக்கு கேஸ் நடக்குதுன்னு வைங்க. இப்போ எனக்கும் ஃபார் எக்ஸ் ஒய் ரெண்டு பேருக்கு கேஸ் நடக்குது அப்படின்னா எக்ஸோட செலவு வக்கீல் செலவு எக்ஸ் பார்த்துக்குவாரு, ஒய்யோட செலவு அவர் பார்த்துக்குவார். ஆனா பேங்க்குக்கும் உங்களுக்கும் கேஸ் நடந்தால் பேங்க்கு பணம் செலவு பண்ணும், அந்த பணமும் உங்கள் அக்கௌண்ட்ல தான் வர வைக்கப்படும். உங்க உங்க பணத்துல தான் நீங்க திருப்பி கட்டும் போது உனக்கு இதெல்லாம் செலவு பண்ண நீ கொடு, பேங்க்குக்கு எவ்வளவு செலவு பண்ண, கோர்ட்டுக்கு எவ்வளவு செலவு பண்ண, நோட்டீஸ் உனக்கு எவ்வளவு பண்ண அப்படிங்கிற லிஸ்ட் போட்டு உங்களிடத்தான் வசூல் பண்ணுவாங்க. அதனால அந்த மாதிரி தவறான வழிகாட்டல் பண்ணாங்கன்னா அதை நம்பாதீங்க. உங்க சொத்து உங்களை விட்டு போயிடும், ஜாக்கிரதையா இருங்க. அப்படி நம்ம எதிர்த்து பேச இவ்வளவு வட்டி கட்டிட்டேன் அதை இதை பேசுறதெல்லாம் வந்து நீங்க கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். கையெழுத்து போடுறதுக்கு அப்புறம் இதெல்லாம் யோசிக்கவே கூடாது. கரெக்டாக கட்டுவீங்க நம்புறேன், கட்டுங்க. உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை வேணாலும் கேளுங்க. வாட்ஸ்அப்பில் நம்ம இதில் கே வாட்ஸ்அப்லையும் கேளுங்க, நம்மளோட மெசேஜ்லையும் கேளுங்க. உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு தயாராக இருக்கிறோம். மீண்டும் வேறு வீடியோ சந்திக்கும் முறை விடைபெறுவது சரவண பிரகாஷ், திருப்பூர்.